Praise the Lord. பராக்கிரமசாலியே, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீதி தலைவர்கள். ஆண்டவருடைய தூதர் கிதியோன் மீதியானியருக்கு பயந்து கோதுமையை மறைக்கிறதற்காக திராட்சை ஆலையில கதிரடிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல ஆண்டவருடைய தூதர் அங்கு தோன்றினார். அதே இடத்துல பதிமூணுல பாருங்க, தூதரா வந்தவர் யாருன்னா ஆண்டவர் வாராரு. அநேக நேரங்களில நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் தூதரா வர்றாரு பாருங்க. ஆண்டவர் எம்மோடு இருக்கிறார் என்றால் இவையெல்லாம் எனக்கு எப்படி நேரிடும்? ஆண்டவர் எம்மை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரவில்லையா என்று கூறிய எங்க தந்தைக்கும் வியத்தகு செயல்களை பற்றி செல்லக்கூடிய மற்றவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரே, எம்மை மீதியானியர்கள் கைவிடுத ஒப்படைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச, யாரு பேசுறா? இங்க கிதியோன் பேசுறான். இந்த வார்த்தையை தான் நீங்க அநேக நேரங்களில் பேசுறீங்க. ஆண்டவரே, என் தலைவரே, நீங்க இருக்கீங்களாப்பா? நீங்க இருந்தா என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா? என்னுடைய என்னை சுத்தில மீதியானியர்கள் இருக்காங்களே, கடனுங்கிறது ஒரு மீதியானியர் தான், பிரிவினைங்கிறது ஒரு மீதியானியர் கூட்டம் தான், சோதனை காலம், நோயின் கொடுமை, வறுமை, அதுக்கப்புறம் பிரிவினை, மலட்டுத்தன்மை எல்லாமே அது வந்து ஒரு மீதியானியர் தான். இவைகளை முறியடிக்க ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் தூதுவராய் ஆண்டவரே வருவார். அவர் வரக்கூடிய காலங்கள் எப்பேற்பட்டதா இருக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமா? இதுல பாருங்க, இந்த ஆறாம் அதிகாரம் முழுவதுமா எடுத்து நீங்க தியானிங்க. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, பராக்கிரமசாலியே உன்னோடு நான் இருக்கிறேன், நீ பயப்படாத. நீ தொழில் தொடங்கிட்டியா, தப்பிதத்துல தொடங்கிட்டியா, என்ன செய்யணும்னு தெரியல, நான் கேட்காம பண்ணிட்டேன். ஆண்டவர் உன் கூட பேசுறார். உன்னை வழி நடத்த, உன்னை போஷிக்கவும், உன்னை பாதுகாக்கவும் தேவன் போதுமானவராய் இருக்கிறார். பனிரெண்டுல தூதர் சொன்னவர் பதினாலுல தெளிவா சொல்றார் பாருங்க, ஆண்டவர் உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலை நீ மீட்டெடுப்ப அப்படின்னு சொல்றார். அந்த கதையில ஆண்டவர் நமக்கு இந்த மாசம் இந்த கதை வழியாதான் உங்க கூட திரும்பவும் ஆண்டவர் பேசுறாரு. நான் உன்னோடு இருக்கிறதுனால நீ தனி ஆள் கிடையாது. நீதி தலைவர்கள் ஏழு நாலு அதுல பாருங்களேன், அங்க உள்ள மக்கள் இன்னும் ஏராளமா இருக்காங்க. அதுல ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை அடிக்கோடிட்டு காட்டுறாரு. என்ன வார்த்தை தெரியுமா? அந்த மூணாம் அதிகாரத்துல சொல்றாரு, உன் மக்கள் தற்பெருமை பிடிச்சவங்க, இவங்களை கொண்டு நான் விடுதலை செய்ய மாட்டேன். இந்த இருபத்தி ரெண்டு ஆயிரம் பேரையா இவங்களை அழ இவங்களை அனுப்பி விட்டுரு. பத்தாயிரம் பேர் தான் ஆண்டவரே மிச்சம் இருக்காங்க, பத்தாயிரம் பேரை வச்சுலாம் நான் உன்னை மீட்க மாட்டேன். உன்கிட்ட இருக்கிற பத்தாயிரம் பேரை அவங்களே அனுப்பிச்சு விட்டுரு. இந்த பத்தாயிரம் பேரையும் அந்த இடத்துல அவர் பயப்படுறாரு, ஐயோ நான் என்ன பண்ண போறேன். அப்போ ஆண்ட ஆண்டவர் அங்க சொல்றாரு, அவங்க மக்கள் எல்லாரையும் நீ நீர்நிலைக்கு அழைச்சிட்டு வா, அவங்கள அவங்கள வந்து தண்ணி குடிக்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அங்க நாய் போல நக்கி நீரை குடிக்கிறவனை எல்லாம் தனியா நிறுத்து, முழந்தாள் படியிட்டு மண்டி விட்டு நீரை குடிக்கிறவனை எல்லாம் தனியா நிறுத்து அப்படின்னு சொல்றாங்க. நாக்கினால நக்கி கொடுத்தவங்களோட எண்ணிக்கை எத்தனை தெரியுமா? வெறும் முந்நூறு பேர். அந்த முந்நூறு பேரை வச்சு ஆண்டவர் செய்த மகத்தான காரியம் என்ன தெரியுமா? நாக்கி நக்கி குடித்த முந்நூறு பேர் மூலம்தான் நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றாரு. அந்த மீதியானியர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க தெரியுமா? வெட்டு கிளிகளை போல. வெட்டு கிளிகள் இப்போ இடையில கூட நம்ம இந்தியாவில் படையெடுத்து வச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வடநாட்டு பக்கம் அப்படி கூட்டம் கூட்டமாக, அதாவது வெட்டு கிளியை வந்து சொல்லுவாங்க, ஒரு அணி திரள்னு சொல்லுவாங்க. அப்படி படையா இருக்குமா. அங்கிருந்த ஒட்டகங்கள் எப்படி இருந்துச்சுமா? கடற்கரை மணல் மாதிரி இருந்துதான். அப்படியா உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? இல்லை. ஆனால் நமக்கு ஒரு சின்ன பிரச்சனையும் ஜூம் பண்ணி என்ன செய்யறான் சத்ருவானவன் நம்ம கையில் காட்டிக்கிட்டே இருக்கான். அப்போது நாக்கால நக்கி கொடுக்குறவங்கன்னா நீங்கள் போய் தண்ணி ஓடையில் ஓடுது, நீங்கள் நாக்கால தண்ணியை நக்கி குடிப்பீங்களா? எவ்வளோ குடிக்க முடியும்? அப்போ அவர்கள் மடையர்கள். அவர் சொல்றாரு, ஞானிகளை கொண்டு அல்ல, மடையர்களை தான் நான் ஞானி ஆக்குறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்துல எல்லா அருள் ஒளியும் எங்க இருக்குன்னா நம்ம மண் பாண்டத்துல நம்ம பெற்றிருக்கோம். அப்போ கிறிஸ்துவுடைய ஒளி உங்களுக்குள்ள இருக்கு, நீங்க தான் யாரு? மண் பாண்டம். இங்க ஆண்டவர் இந்த கிதியோனை எப்படி விடுதலை பண்றாருன்னா பாருங்க, அந்த இடத்துல கையில எக்காலத்தையும் இன்னொரு கையில பானையை வச்சிருங்க, பானைக்குள்ள தீவெட்டி இருக்கு. இந்த எக்காலங்கிறது என்னது தெரியுமா? அதுதான் நம்ம வந்து ஆண்டவரை பாடக்கூடியது. பாடணும், ஆண்டவரை துதிக்கணும், அதுதான் எக்காலம். அந்த எக்காலம் ஊத ஊத ஆண்டவருடைய கிருபை நம்ம வீட்டுக்குள்ள இறங்கும். எதிரி பயப்படுவான். எதிரி யாரு? ஒரே ஒரு எதிரி தான் இருக்கான் நமக்கு, அவன் சாத்தான். அவன் தான் மனிதர்களை நமக்கு விரோதமாக திருப்புவான். அவன் தான் புது புது பிரச்சனையை கொண்டு வருவான், நம்மளை சிக்கல்ல சிக்க வைப்பான். இது எல்லாத்தையும் பண்றவன் சத்ருவானவன் தான். அப்போ அவனை முறியடிக்கணும்னா நம்ம எக்காலத்தை ஊதணும். எக்காலம் என்னது? அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை, அந்த பட்டயத்தை எடுத்து பாட்டு பாடுங்க, வார்த்தையால சொல்லுங்க. முடியல, என்னால கூட அநேக நேரங்களை முடியாது. நான் பாட முடியாட்டி பாட்டை போட்டு விடுவேன். பாட்டை போட்டுட்டு அது கூட ஹம் பண்ணுவேன், இல்லைன்னா அதை வந்து கேட்பேன். அதுவும் இல்லையா சில நேரங்களில் திருவசனம் தியானிக்கவே முடியாது. அந்த நேரங்களில் திருவசன ஆப் இருக்குது, உங்களுக்கு ஆன்லைனில் இருக்குது. அதை வந்து ரெக்கார்டிங்காக நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே போகும். தேவையற்ற கதைகளை கேட்கறதுனால என்ன பிரயோஜனம்? ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. அப்போ இந்த இடத்துல மண்பாண்டம்ங்கிறது யார்? நீங்களும் நானும். அப்போ அங்கே கி கிதியோனோட கூட அங்கே கம்பேரிசன் பண்றாரு பாருங்க. கையில் இருக்கிற மண்பாண்டத்தை போட்டு உடைங்க, அப்பதான் அதுல இருந்து தீவட்டி வெளியே வரும். அப்போ ஆண்டவருடைய ஒளி இருக்கிற மண்பாண்டம் யாரு? நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் தெல்ல தெளிவா ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்துல பேசுறாரு பாருங்க. அப்போ அந்த மண்பாண்டம்னா உங்களோட தற்பெருமை உடையணும். ஏன் பிள்ளையால நான் இதை நடத்திடுவேன், என் கணவர் அப்படி யாக்கும், அவர் அவ்வளோ படிச்சிருக்காரு, நிச்சயமா கிடையாது. ஆண்டவர் வாய்ப்பை கொடுக்காவிட்டால் வாய்ப்பு எல்லாம் வீண். கர்த்தர் விட்டை கெட்டாவிட்டால் கா காப்பனுடைய உழைப்பெல்லாம் வீண் என்று சொல்றார். அப்போ நீங்க உங்க கூட ஆண்டவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத விசுவசிச்சிங்கன்னா அவரை மாத்திரம் நம்புங்க. உங்க பிள்ளைங்க படிப்பு படிக்க வைக்கணும், எல்லாம் செய்யணும் தான். ஆனா அதைத்தான் ப்ரையாரிட்டி, அதுதான் என் என் குழந்தையுடைய வருங்காலம் எதிர்காலம். நிச்சயமா இல்லை. தேவனால மட்டும்தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். அதுல நீங்க ரொம்ப ஞானமா இருக்கணும். அதுதான் உங்களுடைய தற்பெருமை. என்னோட எது மேல நீங்க பற்று வச்சிருக்க, பணம், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் முதலீடு பண்ணிடுவேன், என்கிட்ட நிறைய ஜுவல்ஸ் இருக்கு, நான் பெரிய பரம்பரையாகும், எதன் மேல நீங்க அந்த பற்று வச்சுங்க அதை உடைங்க, அந்த மண்பாண்டத்தை உடைங்க. அப்பந்தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இயேசு கிறிஸ்துங்கிற அந்த ஒளி எரியும். அப்புறம் வாயில எக்காலத்தை ஊதுங்க. அப்ப இதெல்லாம் நம்ம செய்யணும்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா ஆண்டவரால பிறந்திருக்கணும். அப்ப யோவான் எழுதிய நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல அவர் சொல்றாரு பாருங்க, இரத்தத்தினாலும் மாமிச சித்தத்தினாலும் பிறந்தவர்கள் அல்ல, கணவனை அறிந்ததால பிறந்தவங்க அல்ல, ஆண்டவரால பிறந்தவங்க, தேவனாலே பிறந்தவர்களாய் இருக்கணும். நீங்க ஆண்டவர்களாய் பிறந்தவர்களாய் இருந்தானா நீங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்க தெரியுமா? ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் க ஆணும் பெண்ணுமாக ஆதாமையும் ஏவாளையும் படைத்து அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள். நீங்க வாழ பிறந்தவங்க இல்லைங்க, ஆள பிறந்தவங்க. நீங்க நினைக்கிறீங்க நிறைய நேரம், எப்படியோப்பா என்னை வாழ வச்சிருங்கப்பா, முடியல சாமி, என்னை கொஞ்சம் வாழ வச்சிருங்க. நீங்க ஆள பிறந்தவங்க. அப்ப ஆள பிறந்தவங்கன்னா உங்களை சரி செய்யுங்க. உங்க மண்பாண்டத்துல இருக்கக்கூடிய தற்பெருமை, என்ன தற்பெருமை இருந்தாலும் அதை ஒட்டைங்க. அந்த தீவெட்டி, அந்த நெருப்பாகிய இயேசு கிறிஸ்துவ ஒளி வீச செய்யுங்க. எக்காலத்தை முழங்குங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். சகலத்தையும் திருப்பிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை தருவார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். அப்போ நான் ஆண்டவர் ஆண்டவரை எப்படி உயர்த்தணுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மார்க் ஐந்து ஏழுல அந்த ச சாத்தான் சொல்றான் பாருங்க, சாத்தான் பிடிச்சவன், இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கு உங்களுக்கு என்ன, என்னை வேதனைப்படுத்த வந்துட்டீங்களா, நீங்க கூப்பிடுறீங்களா? சாத்தான் கூப்பிடுறான் பாருங்க, உன்னதமான தேவனுடைய குமாரனே. ஆண்டவரை கூப்பிடுங்க. ஆண்டவர் வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா உங்க வாழ்க்கை? லூக்காஸ் எழுதிய சுவிசேஷத்துல ஆண்டவர் ஐந்தாம் அதி ஐந்து ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல, இரவு முழுவதும் நாங்க பாடுபட்டு போட்டோம் யா, ஒண்ணுமே அகப்படலை. ஆண்டவர் சொல்றார், இந்த பக்கம் போடுங்க. அவர் பல நாள் க கடலுக்கு போனவரா? கிடையாது. அவர் ஒரு தச்சனுடைய மகன் பையன். ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் சொல்றார், இந்த பக்கம் போடுங்க, ஆழமா மீன் போடுங்க, ஆழமா ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள், ஆழமா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருக்குள்ள ஆழமா இறங்குங்க, வேத வசனத்தை ஆழமா தியானிங்க. ஆண்டவர் மடை மடி கிழியத்தக்கதாக, படகுகள் மூழ்கத்தக்கதாக உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஆறு ஏழாவது வசனத்துல பக்கத்துல இருந்த ரெண்டு படகை கூட்டு வந்தாங்க. அந்த படகு நிறைஞ்சு மூழ்கி போற நிலையில இருந்தது. அப்படி அமுக்கி குலுக்கி சரிந்து வீழும் வண்ணம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் உங்களை நடத்தவல்ல தேவர் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே, ஆண்டவர் உன்னோடே உன்னை நடத்துவார். God bless you.